Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். மீனா முத்துக்கிட்ட, அப்படி என்ன தாங்க பிரச்சனை? உங்க வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சீங்களா? எனக்கு நம்பிக்கை இருக்கு உங்க மேல. நீங்க இந்த மாதிரி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புறேன். என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. முத்து அப்பா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னை கொண்டுட்டு வந்து பாட்டி வீட்டுல விட்டுட்டாங்க. ஆனா அப்ப கூட எங்க அம்மா என் மேல ரொம்ப அன்பா தான் இருந்தாங்க. எங்க அம்மா இல்லாம என்னால இருக்கவே முடியல. எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து கூட்டிக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். எங்க அம்மா வந்து என்னை கூட்டிக்கிட்டும் போயிட்டாங்க. நான் இங்க இருக்க ஸ்கூல்ல தான் நானும் மனோஜும் சேர்ந்து படிச்சோம். படிக்கும்போது ஸ்கூல்ல நான் ரொம்ப நல்லா படிச்சேன். இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருக்குமே என்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா மனோஜ் ஆவரேஜை தான் படிச்சான். கிளாஸ்ல பசங்க வச்சிருக்க சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஏன் கையில வச்சிருக்க காசை முதற்கொண்டு திருட ஆரம்பிச்சிட்டான். இதை எல்லாத்தையும் டீச்சர் கண்டுபிடிச்சு திட்ட ஆரம்பிச்சாங்க, வார்ன் பண்ணாங்க. இந்த பிரச்சனை ஹெச்எம் வரைக்கும் போச்சு. ஏன் இப்படி பண்றான், யாரோட பையன் இவன், பேரண்ட்ஸை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் நேரா போய் ஹெச்எம் கிட்டே நின்னேன். சார், இவன் என்னோட அண்ணன் தான் சார், பாவம் சார், தெரியாம செஞ்சிட்டான், இவனை இந்த முறை மன்னிச்சு விட்டுடுங்க சார் அப்படின்னு பெரிய மனுஷன் தன்மை மாதிரி கையை கட்டிக்கிட்டு போய் அவர்கிட்ட தைரியமா பேசினேன். ஹெச்எம் நான் பேசினதை பார்த்துட்டு அசந்து போயிட்டாரு. டீச்சர், யாரு இந்த பையன், இந்த வயசுல இவ்வளவு தைரியமா வந்து என்கிட்டே பேசுறான், அதுவும் இன்னொருத்தனுக்காக அப்படின்னு சொல்லி ஹெச்எம் கேட்கும்போது டீச்சர் சொல்றாங்க, சார் மனோஜோட தம்பி தான் சார் இவன். இவன் ரொம்ப நல்ல பையன் சார், கிளாஸ்ல ரொம்ப நல்லா படிப்பான், எந்த சேட்டையும் பண்ண மாட்டான், முதல் மதிப்பெண் எடுக்கிற மாணவன் சார் இவன், ரொம்ப தைரியமான பையன் சார், அதுக்காகத்தான் அண்ணனுக்காக வக்காலத்து வாங்கி பேச வந்துட்டான் சார் அப்படின்னு டீச்சர் சொல்றாங்க. ஹெச்எம்ஏ நான் பேசுனதை பார்த்துட்டு அசந்து போய், சரி இந்த ஒரு முறை மன்னிக்கிறேன், அதுவும் உனக்காக இல்ல மனோஜ், உன் தம்பி முத்துக்காகத்தான் நான் மன்னிக்கிறேன். முத்து இவ்வளவு தூரம் உனக்காக கெஞ்சி கேட்கறதுனால இனிமே கிளாஸ்ல இருந்து யாரோட பொருளையும் எடுக்க கூடாது சரியா அப்படின்னு வார்ன் பண்ணி அனுப்பிட்டாங்க. மனோஜுக்கு என் மேல கொஞ்சம் கோவம் வந்துச்சு. உன்னை யாரா வர சொன்னது, நீ ரொம்ப நல்லவன், பெரிய ஹீரோ, நான் என்ன கெட்டவனா, நீ எதுக்குடா வந்த? ஹெச்எம் என்ன அடிச்சுட்டு பனிஷ் பண்ணிட்டு கூட என்னை விட்டுருப்பாரு, நீ வந்து பெரிய இவன் மாதிரி பேசுற அப்படின்னு மனோஜ் என்னையும் திட்டுனான். மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்ப மனோஜ் வேகமா ஓடி வந்து, முத்து முத்து டீச்சர் என்ன தேடுறாங்க, அடிக்க போறாங்க, வாடா நீ வந்து பேசு அப்படின்னு என்னைய கூப்பிட்டான். என்னடா அன்னைக்குதான் வந்து ஹெச்எம் கிட்ட பேசும்போது நீ என்னை திட்டுன, ஹீரோ வில்லன் அப்படிலாம் சொன்ன, இப்ப எதுக்கு என்ன வந்து கூப்பிடுற அப்படின்னு நானும் கேட்டேன். இல்லடா வந்து பேசு அப்படின்னு கெஞ்சினான். நான் சரின்னு அவனுக்காக போனேன். போகும்போதே சொன்னேன், டேய் நீ யாரு கேட்டாலும் முத்துவோட அண்ணன்னு சொல்லுடா, யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, வா டீச்சர்கிட்ட வந்து நான் பேசுறேன் அப்படின்னு நானும் கூட்டிட்டு போய் பேசினேன். மனோஜ் இந்த கோவத்தை எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுட்டு ஹெச்எம் வெளியில வரும்போது ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தாரு. கல்லை எடுத்து எரிஞ்சிட்டான். வேகமா ஓடி வந்து அவன் ஏன் பின்னாடியும் மறைஞ்சுக்கிட்டான். எனக்கு இந்த விஷயம் தெரியாம ஸ்கூல்ல இருந்து நான் நடந்து வந்துகிட்டு இருந்தேன். ஹெச்எம் நான் தான் கல் எடுத்து அடிச்சனோன்னு நினைச்சிட்டாரு. மனோஜ் பின்னாடி இருந்தான். டேய் யாரா கல் எடுத்து அடிச்சது அப்படின்னு கேட்கும்போது, சார் நான்லாம் ஒண்ணுமே செய்யல சார் அப்படின்னு தைரியமா நின்னு பேசினேன். மனோஜ் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நின்னான். அப்படின்னா இவன் தான் என் மேல கல் எடுத்து அடிச்சிருக்கானா அப்படின்னு ஹெச்எம்மும் கேக்குறாரு. நானும் எங்க அண்ணன் ஆச்சேன்னு நினைச்சுக்கிட்டு, சார் சார் மனோஜ் அப்படிலாம் செய்யறவன் இல்ல சார், அவன் ரொம்ப பயந்தாங்கோலி, நல்லவன் தான் சார், தெரியாம அந்த முறை தப்பு பண்ணிட்டான், இப்போ அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டான் சார் அப்படின்னு வக்காலத்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் திடீர்னு பிளேட்டை திருப்பி போட்டு, இல்ல சார் நீங்க என்ன திட்டுனீங்க, அதுக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு முத்து தான் சார் உங்க மேல கல்லெடுத்து அடிச்சான் அப்படின்னு மாட்டி விட்டுட்டான். இந்த ட்விஸ்ட நானே எதிர்பார்க்கல மீனா. அன்னைக்கு ஏற்பட்ட நிலைமை தான் தலைகீழா மாறி போச்சு. ஹெச்எம்க்கு சரியான கோபம் வந்துச்சு. உடனே போலீஸ்க்கு கால் பண்ணாரு. அவருக்கும் தலையில அடிபட்டு ரத்தமும் வந்துச்சு. போலீஸ கூப்பிட்டு இவன் தான் கல்லால் அடிச்சான், இவன் தான் சாட்சின்னு மனோஜையும் காமிச்சு கொடுத்தாங்க. போலீஸ் வந்து மனோஜ் கிட்ட கேட்கும்போது திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு, ஆமா சார் முத்துதான் கல் எடுத்து அடிச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அந்த நேரத்துல நான் அழுதுகிட்டே நிக்கிறேன். எங்க அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. எங்க அப்பா கிட்ட, அப்பா நான் ஒண்ணுமே செய்யலப்பா அப்படின்னு நடந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொன்னேன். அப்பா என்ன நம்புனாரு. ஆனா போலீஸ் அப்ப கூட சந்தேகப்பட்டு கேக்குறாங்க, சார் இந்த பையன் தெளிவா தைரியமா இருக்கான், இந்த பையனை பார்க்கும்போது தான் சார் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்கான், இவன் தான் சார் சரியில்லை, பேரு மனோஜ்னு சொன்னீங்களே, இவன் மேலதானே முதவே கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மனோஜ் திரும்பியும் போய், இல்ல சார் உன்னை எப்படி அந்த ஹெச்எம் திட்டுவாரு, நான் கேக்குறேன் அப்படின்னு இவன் தான் சார் கல்லெடுத்து அடிச்சான் அப்படின்னு திரும்பவும் பொய் சொல்லிட்டான். என்னால அதை நிரூபிக்கவே முடியல, வேற வழியே இல்ல. போலீஸ் என்னை கூட்டிட்டு போய் சீர்திருத்த பள்ளியில போட்டுட்டாங்க. இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா என்னை சுத்தமா வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி என் மேலதான் அன்பு வச்சிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தை மனோஜ் ரொம்ப நல்லா சாதகமா பயன்படுத்திக்கிட்டான் தனக்காக. அம்மாவோட அன்பு முழுசா கிடைச்சிச்சு. வீட்டுல சுதந்திரமா சந்தோஷமா இருந்தான். நிறைய படிச்சான். ஜெயில இருந்து என்னை பார்க்க கூட வரல. ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனேன். எங்க அப்பா என்னை கூட்டிட்டு போய் பாட்டி வீட்டுல விட்டுட்டாங்க. பாட்டி வீட்டிலே இருந்துதான் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள்ல மாட்டி போலீஸ்க்கு போறது வர்றது அப்படின்னு ஆயிப்போச்சு. என் வாழ்க்கையோட வழியே மாறி போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜ் தான் அப்படின்னு முத்து ரொம்ப வருத்தத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மீனா சொல்றாங்க, இது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க, மனோஜ் அப்படிப்பட்ட ஆளுதான். அந்த ஆளும் திருட்டு மொழியும் சொந்த தம்பின்னு கூட பார்க்காம இன்னைக்கு உங்களை விட்டு கொடுத்த ஆளு நாளைக்கு என்ன வேணாலும் செய்வாரு. அவரெல்லாம் நல்ல மனுஷனே கிடையாது, அந்த ஆளுக்கு நல்லதே கிடைக்காதுங்க அப்படின்னு மீனா கோவத்தோட ஆத்திரத்தோட பேசுறாங்க. நான் போய் பேசி பாக்குறேங்க, மாமா கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அப்பா எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. அம்மாவுக்கு ஜாதகம் ஜோசியம் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப நம்பிக்கை. அந்த நேரம்னு பார்த்து ஜோசியக்காரரு இந்த ரெண்டாவது பையனை உங்களை விட்டு தூரமா வைங்க, ஆறு மாசத்துக்கு உங்களுக்கு கண்டம் இருக்கு இவனால அப்படின்னு சொன்னாரு. அதை வச்சு நான் தான் தப்பு செஞ்சிருப்பேன், அதனால அவன் ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு என்னை வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. நான் தனியா அந்த பக்கம் போயிட்டேன். திரும்பி வந்ததுக்கு அப்புறம் கூட எங்க அம்மாக்கு என் மேல அன்பே வரல. இன்னமும் என்ன ஒரு திருடன், பொய் சொல்றவன், அடுத்தவங்கள முரட்டுத்தனமா அடிக்கிறவன், ரவுடி அப்படின்ற மாதிரிதான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை வேலையும் செஞ்சது மனோஜ்னு அம்மாக்கு என்னைக்கு தெரிய போதோ. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அம்மா மனோஜ் மேல அன்பா இருக்காங்கன்றத பார்த்தேன். என்னத்தான் வெறுக்கிறாங்க, பரவாயில்ல, மனோஜ் கிட்டயாவது அவங்க அன்பா இருந்துட்டு போட்டோம், அவங்களுக்குன்னு ஒரு ஆறுதல் தேவைப்படும்ல அப்படின்னு விட்டுட்டேன் நானும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. மீனா, இதை இப்படியே விட்டுறக்கூடாதுங்க. எப்ப பார்த்தாலும் மனோஜ் நல்லவராகவும் நீங்க கெட்டவராகவும் ஏங்க உங்க அம்மாக்கு தெரியணும்? இதுக்கு நான் ஒரு வழி செய்யறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து ரோஹிணி போன் வருதுன்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. மீனா மனோஜ் கிட்ட போய் பேச போறாங்க. மனோஜ், மனோஜ், ஸ்கூல்ல நீ ஏன் அடுத்தவங்க காசை திருடுன? ஏன் சாக்லேட்டை திருடுன? டீச்சர் கூப்பிடுறாங்க வா அப்படின்னு மனோஜோட ஆள் மனசுக்கு கேக்குற மாதிரி அவன் தூங்கும்போது பேசுறாங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை பேசிக்கிட்டே இருக்காங்க. மனோஜுக்கே கனவு வர ஆரம்பிக்குது. டீச்சர் அடிக்காதீங்க, இனிமே அவனோட சாக்லேட்டை நான் திருட மாட்டேன், அவன் காசை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு மனோஜ் வளர ஆரம்பிக்கிறான். ஹெட்மாஸ்டர் வந்திருக்கேன், அந்த பெரம்பு எடுங்க, இந்த மனோஜ கட்டி வச்சு அடிக்கணும், இவன் தான் என்ன கல்லால அடிச்சான் அப்படின்னு மீனா சவுண்ட ஒசத்தி கொடுக்குறாங்க. மனோஜ் உடனே, சார் சார் இல்ல சார், என் தம்பி முத்து தான் சார் கல்லால உங்களால அடிச்சான், உங்களை அடிச்சான் அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே, டேய் உண்மையை சொல்லு, முத்துவா கல்லால என்ன அடிச்சான், நீ தானே அடிச்ச, அதுக்கு சாட்சி இருக்கு அப்படின்னு மீனா சொன்ன உடனே ஹெட்மாஸ்டர் தான் பேசுறாரோன்னு நினைச்சுக்கிட்டு மனோஜ் கட்டில இருந்து பயந்து விழுந்து அடிச்சு எந்திரிச்சு ஓடியாந்து, அம்மா அம்மா காப்பாத்துங்க, ஹெட்மாஸ்டரை நான் கல்லால அடிச்சிட்டேம்மா, அந்த பழிய தூக்கி முத்து மேல போட்டுட்டேன், ஹெட்மாஸ்டர் செத்து போய் ஆவியா வந்து என்ன கனவுல மிரட்டுறாரு அப்படின்னு நடு கூடத்துல வந்து நின்னுக்கிட்டு கத்தி அழுக ஆரம்பிக்கிறார். வீட்டுல இருக்க யாருக்குமே எதுவும் புரியல. எல்லாரும் கூடி நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. மனோஜ் அம்மா அம்மா பிளீஸ்மா காப்பாத்துமா அப்படின்னு கேட்க கேட்க விஜயா, டேய் மனோஜ் ஒன்னும் இல்ல, தூக்கத்துல இருந்து எந்திரிடா. இல்லம்மா அந்த ஹெட்மாஸ்டரோட ஆவி என் கனவுல வந்து பயமுறுத்துது. முத்து ஜெயிலுக்கு போக நீதான காரணம், நீ தான் என்ன கல்லால அடிச்ச, பழிய தூக்கி முத்து மேல போட்டுட்ட அப்படின்னு சொல்லி ஹெட்மாஸ்டர் சொல்றாருமா அப்படின்னு சொன்னோன்ன விஜயாவுக்கு இப்பதான் புரிய வருது. என்னடா சொல்ற, அப்ப உண்மையிலே ஹெட்மாஸ்டர் கல்லால அடிச்சது யாரு அப்படின்னு கேட்கும்போது மீனா உடனே, இவர் உண்மையிலே முத்து அடிச்சிருந்தா முத்து கனவுல தானே வந்திருக்கணும், எதுக்காக மனோஜ் கனவுல வரணும் அப்படின்னு சொல்லி மீனாவும் ஸ்ருதியும் சேர்ந்து கேக்குறாங்க. மனோஜ் உடனே, ஆ ஸ்ருதி நீ சும்மா இரு, அன்னைக்கு கோவத்துல நான் தான் கல்லில் அடிச்சேன், ஆனா கல்லை எடுத்து கொடுத்தது முத்து தான் அப்படின்னு சொன்ன உடனே இப்பதான் விஜயாவுக்கு புரியுது. டேய் அப்படின்னா ஹெட்மாஸ்டர் கல்லால் அடிச்சது நீதானா? இல்லம்மா அது வந்துமா மா மா அப்படின்னு மனோஜ் பயப்பட ஆரம்பிக்கிறான். விஜயா ஓங்கி ஒரு அறை விடுறாங்க மனோஜ. அண்ணாமலை சொல்றாங்க, விஜயா இப்பவாது புரிஞ்சுக்கிட்டியா? முத்து எந்த தப்பும் செய்யாத பத்திரமாத்து தங்கம், எல்லா தப்பும் செஞ்சது இந்த மனோஜ் தான், பழிய தூக்கி முத்து மேல போட்டுட்டான். பா எனக்கு ஜெயில்னா ரொம்ப பயம்ப்பா, முத்துனா ரொம்ப தைரியமானவன், அதனால தான் அவன் ஜெயிலுக்கு போனா சமாளிச்சிருவான்னு சொல்லி அவனை மாட்டி விட்டேன், இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது, டேய் என் வாழ்க்கையே போயிடுச்சுடா, என்னை எவனும் மதிக்க மாட்டேங்கிறான், உன்ன மாதிரி நானும் படிச்சுட்டு ஒரு பெரிய வேலையில உக்காந்துருந்தா அம்மாக்கு என்ன பிடிச்சிருக்கும்ல, ஊர்ல இருக்க எவனுமே மதிக்கல பரவாயில்லடா, பெத்த அம்மா என்ன ஒரு மனுஷனா மகனா கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க, அம்மான்னு கூப்பிட்டா கூட ஏன்னு கேட்க மாட்டாங்க, என்னடா இது, என்னை எந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்ட, இப்ப நீ ரவுடிங்கிற என்னைய பார்த்து அப்படின்னு முத்து சட்டையை பிடிக்கும்போது ரோஹிணி வந்து, முத்து போதும் விடுங்க, அவர் தப்பு செஞ்சுட்டார் தான், மன்னிச்சிருங்க, பார்லரமா சும்மா நிறுத்து. உடனே மீனா, ரோஹிணி சும்மா நிறுத்துங்க, இதே தப்ப உங்க புருஷன் பண்ணுனாருனோட மன்னிச்சு விட சொல்றீங்க, இவர் செஞ்சிருந்தாருன்னா எவ்வளவு கேவலமா பேசுவீங்க, இப்ப தெரியுதா பாவம் பரிதாபம்னு வாழ்க்கை பிச்சை போட்டது ஏன் புருஷன்தான். அன்னைக்கு கூட பிறந்த தம்பியவே அம்போன்னு விட்டுட்டு போன ஆள் இந்த ஆளு, உங்களை விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது, யோசிச்சுக்கங்க ரோஹிணி அப்படின்னு மீனா சொல்லிட்டு, வாங்கங்க போலாம், நீங்க எப்பவுமே நல்லவர் தான், அது இங்க இருக்கவங்களுக்கு புரியாது அப்படின்னு விஜயாவை பார்த்து சொல்லிட்டு போறாங்க. விஜயா வேகமா ஓடி வந்து முத்துவோட காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிரு முத்து, நான் சரியா புரிஞ்சுக்கல, பெத்த பிள்ளைகளை சமமா நடத்த தெரியல, நீ தப்பு தான் செஞ்சிட்டியோன்னு நினைச்சு அன்னைக்கு இருந்து வெறுப்பை தான் உன் மேல காமிச்சிருக்கேன். மனோஜ் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை, மனோஜ் நீ இப்படி செஞ்சது பெரிய துரோகம்டா அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. நான் செஞ்சது தப்பு முத்து, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு மன்னிப்பும் கேட்குறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.